ம்.
நேரா நேரத்துக்கு சாப்பிடு. மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிட்டல்ல?
ம், எடுத்துக்கிட்டேம்மா.
நீ எப்பவுமே மத்தவங்கள தான் கவனிப்ப, உன்ன நீ கவனிச்சுக்கவே மாட்ட. இப்ப நீ ஒரு ஆள் இல்ல, உனக்குள்ள ஒரு ஜீவன் வளர்ந்துகிட்டு இருக்கு. அத மனசுல வச்சுக்கோ.
ம்.
சத்தான ஆகாரமா சாப்பிடு. ஏதாவது வேணும்னா அம்மாவுக்கு கால் பண்ணு. உனக்கு நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன், சரியா?
ம், சரிம்மா. அக்கா, நான் எங்க வீட்டுக்கு கிளம்புறேன்க்கா.
ம், பத்திரமா இரு.
நீயும் பத்திரமா இருக்கா.
ஆ. ம்.
வீட்ல ஆளுங்கெல்லாம் குறைஞ்சுகிட்டே இருக்காங்க. நர்மதா ஹாஸ்டலுக்கு போயிட்டா. நீ கிளம்புற. குமரன் தம்பியும் வெளியூருக்கு போயிட்டாரு. இப்ப நாங்க 3 பேர் மட்டும் தனியா ஆயிட்டோம்.
அத்த, நாங்க அடிக்கடி இங்க வருவோம். அதே மாதிரி நீங்களும் எப்ப வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம். ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா போதும், பிக்கப் பண்ணிக்கிறதுக்கு நானே வருவேன். ம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.